Hello friends, welcome to my channel Vidhya Views. வீட்டில் நம்ம கேஷுவலாக சாப்பிட்ற பொருட்களை வச்சு எப்படி வெயிட் லாஸ் பண்ணுன்ற வீடியோ தான் லாஸ்ட் டுவெண்ட்டி நைன் டேஸாக நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். அதுக்கு உங்களோட ரெஸ்பான்ஸ் சூப்பரான response. Thank you so much. இன்றைக்கி day thirty weight loss series, அதுக்கான மெனு பார்த்துடலாம் வாங்க. நாம் எடுத்துக்கிற ஃபுட்டில் fifty percent fruits and vegetables, twenty five percent of proteins and twenty five percent of carbohydrates இருக்கணும் ஒரு ஒரு மீல்க்குமே. மார்னிங் தூங்கி எழுந்திரிச்ச உடனே காய வச்ச செம்பருத்தி இதழ்களை ரெண்டு கிளாஸ் தண்ணியில் கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்க போகிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க விட்டு இறக்கிடுங்க. இது கூடவே ஊற வச்ச சியா சீட்ஸையும் ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் டேஸ்ட் என்ஹான்ஸ் ஆகும். சியா சீட்ஸ் weight loss டயபெட்டிக்ஸ்க்கெலாம் ரொம்பவே நல்லது. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு சூப்பரான தோசை ரெடி பண்ணிடலாம் வாங்க. ஒரு கைப்பிடி அளவு கருப்பு கொண்ட கடலை எடுத்திருக்கேன், அதுவும் முளைக்கட்டினது. ஒரு வெங்காயம், ஒரு குடமிளகாய், கூடவே உங்ககிட்ட கோஸ் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பிளெண்ட் பண்ணதை தனியாக வச்சுட்டு கூடவே உங்ககிட்ட எந்த விதமான மாவு இருந்தாலும், நான் சிறுதானிய மாவு, கம்பு தோசை மாவு, சோள தோசை மாவு தனித்தனியாகவும் அரைப்பேன். இல்லை வெள்ளை தோசை மாவு இட்லி தோசை கரைக்கிற மாதிரியும் அரைப்பேன். ஏதாவது ஒன்று ஒரு ரெண்டு கரண்டி போல் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான ஸ்ப்ரவுட்ஸ் தோசை ரெடி. ஸோ என்னோட பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு ஸ்ப்ரவுட்ஸ் தோசை, கொஞ்சமாக வெங்காயம் தக்காளி சட்னி, ஒரு கேரட்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு கேரட் சாப்பிட்டுடுங்க, அதுக்கப்புறமேட்டு தான் தோசையும் சட்னியும் சாப்பிடணும். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஒரு சூப்பரான ஜூஸ் ரெடி பண்ணிடலாம். ஏன்னா சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஒன்றுலேருந்து ரெண்டு நெல்லிக்காய், ஒரு கைப்பிடி புதினா, கொஞ்சமாக இஞ்சி எடுத்து நல்லா மிக்சியில் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணதை தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சியா சீட்ஸ் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். லஞ்சுக்கு கருப்பு கவுனி அரிசி ஃபுல் நைட் ஊற வச்சு வடித்து எடுத்திருக்கேன். ப்ரோட்டீன்ஸ்க்கு ஒரு பாயில்டு எக், கொஞ்சமாக முள்ளங்கி சாம்பார், ஒரே ஒரு சப்போட்டா எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வாழைத்தண்டு கிடச்சிது, அதை வந்து பொரியல் பண்ணியிருக்கேன். வாழைத்தண்டு ஹை ஃபைபர்ஸ் இருக்கும், அதனால் ரொம்ப நல்லது. At least fifteen days once வாழைத்தண்டு, வாழைப்பூ இந்த மாதிரி எடுத்துக்கோங்க.
ஃபஸ்ட்டு சப்போட்டா சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் வாழைத்தண்டு சாப்பிடுங்க, அதுக்கப்புறமேட்டு எக் சாப்பிட்டுட்டு ஃபைனலாக ரைஸும் சாம்பாரும் சாப்பிடுங்க. ஈவினிங் எப்பயும் போல் என்னால் காஃபி டீ இல்லாமல் இருக்க முடியாது. ஒரு half cup of coffee sugar இல்லாமல், கூடவே உப்பு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா வெறும் வானலில் எண்ணெய் சேர்க்காம வறுத்து கொஞ்சமாக வந்து உப்பு போட்டு வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஏன்னா ஆயில் ஃப்ரீ ஸ்நாக்ஸு, லெஸ் இன் கேலரிஸும் ஹை ப்ரோட்டீன்ஸும் இருக்கும். இதை ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நைட்டு டின்னருக்கு என்கிட்ட பச்சை பயிறு ஸ்ப்ரவுட்ஸ் இருந்தது. அதனால் நான் ஒரு சூப்பரான கறி ரெடி பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிட்டேன். பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்புன்னு தேவையான மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கோங்க. அடுத்து தேவைக்கேற்ப மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுத்து தக்காளி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் வதங்கின உடனே இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போன உடனே கொஞ்சம் காரத்துக்கு தனி மிளகாய் தூள், காஷ்மீரி மிளகாய் தூள், தனியாத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இது உங்கள் விருப்பம் போல் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ ஸ்ப்ரவுட்ஸும் நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு நிமிஷம் போல் வதக்கிட்டு இது வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு விட்டு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் போல் விட்டுடுங்க. இறக்கிறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கோங்க. அவ்வளோதான், டேஸ்டான பச்சை பயிர் மசாலா ரெடி. ஸோ டின்னருக்கு ஒரே ஒரு சப்பாத்தி, கொஞ்சமாக பச்சை பயிர் மசாலா எடுத்திருக்கேன். தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஓமம் தண்ணி எடுத்திருக்கேன். அவ்வளோதான் இன்னைக்கான மெனு. ஸோ இதோட ஒன் மந்த்துக்கு தேவையான எல்லா மெனுவுமே நம்ம பார்த்துட்டோம். இதோட இந்த சீரீஸை நான் க்ளோஸ் பண்ணுறேன். இப்போ நான் சொல்லி கொடுத்த மாதிரி ஒரு நைன்டி டேஸ்க்கு ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டான ஒரு வெயிட் லாஸ் ரிசல்ட் தெரியும். இதை வந்து டயபெட்டிக்ஸில் இருக்கவங்களும் ஃபாலோ பண்ணலாம். அடுத்து உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோஸ் வேணுன்றதையும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருங்க. உங்களுக்கு வெயிட் லாஸ் ரெசிபீஸ் தான் வேணுமா, இல்லை வந்து ஃபாஸ்ட்டாக வந்து குக் பண்ணுற வீடியோஸ் வேணுமா, இல்லைனா ட்ரெடிஷ்னல் ரெசிபிஸ் பற்றி தெரிஞ்சுக்கணுமான்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் தெளிவாக வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. என்னோட மற்ற வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை like, share, comment and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.